அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய கத்திரிக்காயில் ஒரு அருமையான பச்சடி ரெசிபி, வெங்காயம் பூண்டு சேர்க்காம சுட சுட சாதத்தில் நெய் இல்லை நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோட சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கத்திரிக்காயை நல்லெண்ணெயில் இந்த மாதிரி தடவி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அதை வந்து நீட்டாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டு இந்த மாதிரி கத்திரிக்காய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த காம்பு மட்டும் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திருப்பி விட்டு திருப்பி விட்டு இந்த கத்திரிக்காவை நம்ம ஃபுல்லாக பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதோட தோலெல்லாம் உறிஞ்சி வர அளவுக்கு மெதுவாக நம்ம வந்து இதை பாயில் பண்ணி எடுத்துக்கணும். அப்பப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி விட்டு சுற்றி விட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காவை நம்ம சுட்டு எடுத்துக்கணும். அப்பப்போ நான் வந்து கத்திரிக்காவை திருப்பி போட்டு திருப்பி போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இப்போ நீங்கள் விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அழகாக இப்படி உள்ளே போயிட்டு வருது, ஒட்டாமல் நல்லா ரெடி ஆயாச்சு. வேணுங்கிறவங்க நீங்கள் இந்த ஃபுல்கா ஸ்டாண்ட் இருக்கும், அதில் கூட நீங்கள் வச்சு நீங்கள் இதை இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வெளியே வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் இதோட தோல் எல்லாத்தையும் உரித்து நம்ம வெளியே எடுக்கலாம். இது ஆறட்டும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். கத்திரிக்காவை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். அதுக்குள்ளே இங்கே கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பருப்பெல்லாம் லேசாக சவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் இன்னைக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போடுறேன் அந்த கத்திரிக்காய்க்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம புளிக்கரைசல் சேர்க்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான புளிக்கரைசலாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து இப்போ உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். முதல்ல இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த புளியோட பச்சை வாசனை போக சேர்ந்து கொதி வரணும். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், புளித்தண்ணியை நம்ம விட்டுருக்கோம். அது கொதி வரதுக்குள்ளே இங்கே வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு இந்த கத்திரிக்காய் சூடு வந்தோடனே கையில் ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. கப்பில் தண்ணி வச்சுட்டு தொட்டு தொட்டு மேலாக பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தோலை உரிச்சிங்கனாலே உரிக்க வந்துடும். இதே மாதிரி ஃபுல் கத்திரிக்காய்க்கும் நம்ம தோலை உரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் ஃபுல்லுத்துக்கும் தோலை ரிமூவ் பண்ணி மேலே உள்ள காம்பையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் பூச்சி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த டைம் கத்திரிக்காய் மேஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்தியை வச்சு நடுவில் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிங்கனாலே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த பூச்சியும் இல்லை, நல்லா கிளியராக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும். அதனால் இதை வந்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு ஆட் பண்ணி மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். நல்லா மேஷரை வச்சு நல்லா இந்த மாதிரி அதை கத்திரிக்காவை பிசிஞ்சு விடுற மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த புளிக்கரைசலோட நம்ம சேர்ந்து போடும் போது எல்லாமே சேர்ந்து வரும். இந்த மாதிரி சுட்டுட்டு அதில் பண்ணும் போது டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம கத்திரிக்காவை மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே புளிவாசனை போக எல்லாம் சேர்ந்து கொதி வந்துடுது. இந்த டைமில் மேஷ் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து இந்த புளிக்கரைசலோடு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு 2-3 மினிட்ஸ் இந்த கத்திரிக்காயில் எல்லா எசன்ஸும் இறங்கி சேர்ந்து அப்படியே ஒரு கொதி வரட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா எல்லாத்தோட செட் ஆகி சேர்ந்து கொதி வந்தாச்சு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சாதத்தில் நான் கலந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் புளிக்கரைசலை நீங்கள் கொஞ்சம் நீருக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் நீங்கள் விட்டு சாப்பிடலாம். வேணுங்கிறவங்க தயிர் பச்சடியாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெறுமை வந்து கத்திரிக்காவை நல்லா சுட்டு மேஷ் பண்ணிட்டு தாளிச்சதை கொட்டிட்டு கெட்டியான தயிரை நீங்கள் அதில் ஆட் பண்ணி பண்ணலாம். இல்லை தயிர் இல்லாமல் வெறுமை தாளிச்சு கொட்டியும் பண்ணலாம். 3 டைப்பாக நம்ம இதை பண்ணலாம். கத்திரிக்காவை சுடுறது மட்டும் காமன், மீதி எல்லாமே நீங்கள் உங்கள் ப்ரொசீஜரில் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கத்திரிக்காவை ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கொதி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு மேலாக அப்படியே நம்ம தூவிடலாம். நம்மளோட அருமையான கத்திரிக்காயில் பண்ணக்கூடிய புளி பச்சடி ரெடி ஆயாச்சு. சுட சுட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.